வெல்கம் பேக் டு மை சேனல் நீங்கள் பார்த்துட்டுருக்கிறது சுஷ்மிதா டிப்ஸ் சுஜி இன்றைக்கி நம்ம சேனலில் சேலம் மீனாட்சி அண்ட் மீனாட்சியில் இருக்க கேஸ் ஸ்டவ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்க போகிறீங்க கொஞ்சம் கூட ஸ்கிப் பாருங்க பாருங்கள் புதுசாக இருக்க வியூவர்ஸா இருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சேலம் என்னாச்சு என் மீனாட்சியில் நிறைய கேஸ் ஸ்டவ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்ருக்கீங்க ஸோ நிறைய கிளாஸ் ஸ்டாப்பு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கே கேஸ் ஸ்டாப்பு எல்லாமே நிறைய வச்சுருக்காங்க ஸோ எல்லாமே த்ரீ பர்னர் டூ பர்னர் ஃபோர் பர்னர் இந்த மாதிரி நிறைய வெரைட்டி ஆஃப் மாடல்ஸில் கேஸ் ஸ்டவ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது ஃப்ளவர் மாடலில் கூட உங்களுக்கு கேஸ் ஸ்டவ் இருக்குது ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் விரும்புவாங்க இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையே கேஸ் ஸ்டவ் இருக்குது ஸோ இந்த மாதிரி சில பேர்த்துக்கு பிடிக்கும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையே ஃபுல் அண்ட் ஃபுல் இருந்தது அப்படின்னா நமக்கு வந்து கிச்சனில் வந்து கன்வீனியன்ட்டாக க்ளீன் பண்ணுறதுக்கு இருக்கும் கிளாஸ் ஸ்டாப்பும் அதே போல் தான் ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மிரர் ஃபினிஷிங் இருக்குது கிளாஸ் கே கேஸ் ஸ்டவ் தான் ஸோ இங்கே நாப் வர இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஸ்டெயின்லஸ் ஸ்டீல்லையே வந்துடும் ஸோ இதெல்லாம் வந்து மீனாட்சி மீனாட்சி ஓம் பிராண்டட் கலெக்ஷன்ஸ் இந்த ஃபோர்னு ஃபோர் பர்னர் கேஸ் ஸ்டவும் பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க குக் பண்றதுக்கு தகுந்த மாதிரி இருக்கு ஸ்டாண்டும் பார்த்தீங்கன்னா நல்லா கம்ஃபர்டபுளா கொடுத்துருக்காங்க ஸோ இந்த மாதிரி பர்னர் பெரிய பர்னர் சின்ன பர்னர் எல்லாம் மிக்ஸ் அண்ட் ஆ நம்ம வந்து வாங்கினோம் அப்படின்னா சேலை மீனாட்சின் மீனாட்சிக்கு போய் விசிட் பண்ணி பாருங்க சூப்பரான கேஸ் ஸ்டவ் எல்லாமே அவைலபிளா இருக்கு ஸோ ரீசனபிள் ப்ரைஸ்க்கு மற்ற ப்ராண்டட கம்பேர் பண்ணும்போது ரீசனபிள் ப்ரைஸ்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரலாம் ஸோ நான் வந்து நெக்ஸ்ட் டைம் வீடியோ அப்லோட் பண்ணும்போது எல்லாமே ப்ரைஸோடு மென்ஷன் பண்ணுறேன் ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ பர்னர் கேஸ் ஸ்டவ் தான் ஸோ பார்க்குறதுக்கு எல்லாமே ஹாப் மாடல் மாதிரியே நல்லா சூப்பராக கொடுத்துக்காங்க ஸோ அந்தளவுக்கு குவாலிட்டி வைஸ் ரொம்ப சூப்பராகவே இருக்கும் மீனாட்சி மீனாட்சி ஷாப்பில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற கலெக்ஷன்ஸுக்கு அங்கேயே உங்களுக்கு வாரண்ட்டியும் கொடுத்துருவாங்க சர்வீஸும் கொடுத்துருவாங்க இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வர ஃபோர் பர்னர் கேஸ் ஸ்டவும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்குது நிறைய பெரிய ஃபேமிலியாக இருக்கவங்களுக்கு குக் பண்ணுறதுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கும் வசதியாக இருக்கும் நம்ம இப்போ வந்து ஸ்டாண்ட் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து நீட்டாக வந்து ஃபிட் பண்ணிக்கலாம் ஸோ அந்த மாதிரி நல்லா கிச்சன் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது கேஸ் ஸ்டவ் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க நல்லா ஸ்லீக்காக சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு ஸோ பெரிய ஸ்டவ் மாதிரி இல்லாமல் நல்லா ஃபோர் பர்னர் கொண்டது சூப்பராகவே இருக்குது ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா த்ரீ பர்னர் கேஸ் ஸ்டவ் தான் பார்த்துட்ருக்கீங்க ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக்லேயே வந்துடும் இந்த கேஸ் ஸ்டவும் ரொம்ப சூப்பராக இருக்குது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடலில் வச்சிருக்காங்க ஒவ்வொன்றும் அந்த அந்தளவுக்கு ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரீசனபிள் ப்ரைஸுக்கு ஒவ்வொரு ஸ்டவ்வும் கொடுத்துருக்காங்க ஸோ வெரைட்டி ஆஃப் மாடலில் உங்களுக்கு வந்து நிறைய கேஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே வந்து வச்சுருக்காங்க பர்னர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பர்னர்லாம் வந்துடும் ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பர்வான ஒரு நியூ மாடல்னே சொல்லலாம் இந்த மாதிரி பர்னர்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது சூப்பர்வாகவே இருக்கும் கிச்சனில் ஸோ அதே போல் இந்த சுவிட்ச் மாடல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டெயின் ஸ்டீல் மாதிரியும் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க இந்த இந்த பர்னர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்குது பிளாக்கும் அதே போது அதே போல் பிராஸ்லியும் வந்து கலந்து வர மாதிரி கொடுத்துருக்காங்க ஸ்கொயர் ஷேப்பில் நமக்கு வந்து ஸ்டாண்ட் வேணும் அப்படின்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி கேஸ் ஸ்டவ் இருக்குது ரவுண்ட் டைப்பில் வேணுனாலும் எடுத்துக்கலாம் ஸோ இந்த கேஸ் ஸ்டவ் பார்த்திங்கன்னா த்ரீ பர்னர் கொண்டது இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லேயும் கொடுத்துருக்காங்க ஸோ மீனாட்சியின் மீனாட்சியில் நீங்கள் வந்து நிறைய பர்ச்சஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அங்கேயே உங்களுக்கு வந்து வாரண்டியும் கிடைக்கும் சர்வீஸும் ஃப்ரீயாக கொடுத்துருப்பாங்க நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா மிக்ஸி கலெக்ஷன்ஸ் எல்லாம் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்ருக்கீங்க ஃபுல் அண்ட் ஃபுல் மிக்ஸி கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க ஸோ ரொம்ப சூப்பர்வாக காம்பேக்டான மிக்ஸி செட்டு ஃபுல்லுமே வச்சுருக்காங்க இதில் பாத்தீங்கன்னா உங்களுக்கு புல்லட் ஜார் வர மாதிரி புல்லட் ஜார் இல்லாமல் ஒரு ப்ரைஸில் அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய வேரியேஷன்ஸில் செட்டு செட்டா வச்சுருக்காங்க நம்ம இந்த மினி புல்லட் ஜார் பெருசு இதெல்லாம் வாங்கிட்டோம் அப்படின்னா நமக்கு கிச்சனில் யூஸ் பண்ணுறதுக்கு வீட்லேயே பொடி அரைக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் கன்வீனியன்ட்டா இருக்கும் ஸோ இதில் வந்து பாத்தீங்கன்னா உங்கள் கிச்சன் கலருக்கு நீங்கள் வந்து மேட்ச் பண்ணி கூட எடுத்துக்கலாம் கலரும் அவைலபிளாக இருக்கு மிக்ஸிலேயே ஓன் ப்ராண்டட் மிக்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளூ அண்ட் பிங்க்கு க்ரீனு இந்த மாதிரி வந்து வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் வந்து கலர்ஸ்லேயும் கொடுத்துருக்காங்க மாடலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுட் ப்ராசஸரோட வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம் உங்களுக்கு வந்து பிளாக் அண்ட் கிரேவில் வர மாதிரி எடுத்துக்கலாம் காமன் கலர் பார்த்திங்கன்னா பிளாக் அண்ட் கிரே கலரு ஸோ இதோடய ப்ரைஸ் எல்லாம் உங்களுக்கு நான் வந்து அப்படியே வந்து மென்ஷன் பண்ணி காமிச்சிருக்கேன் ஸோ டீட்டெயில்டாக வேணும் அப்படின்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம் நம்ம சேனலை முதல் முறையாக பார்த்துட்டு இருக்க வியூர்ஸாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள் அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் ஸோ இன்னும் சேலமில் இருக்க நிறைய ஷாப் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம் ஸோ அதன் வகையில் இன்றைக்கி நீங்கள் இருக்கிறது சேலம் மீனாட்சியின் மீனாட்சி ஷாப்பில் இருக்க கேஸ்டாக் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்க மிக்ஸி கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் காமிச்சிட்ருக்கோம் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜெனிக் மிக்ஸி தான் பார்த்துட்ருக்கீங்க ஜெனிக் மிக்சியில் உங்களுக்கு நிறைய ஃபுட் ப்ராசஸ்ரோடே உங்களுக்கு வந்து வரும் ரொம்ப பாப்புலராக பார்த்தீங்கன்னா சேலம் மீனாட்சியின் மீனாட்சியில் ஜெனிக் மிக்ஸி வந்து அவைலபிளாக இருக்குது ஃபுட் ப்ராசஸோடே நம்ம வந்து வாங்கிட்டோம் அப்படின்னா நம்ம வெஜிடபிள்ஸ் கட் பண்ணுறதுக்கு மாவு நல்லா வந்து சப்பாத்தி மாவு போய் இந்த மாதிரி ஜூசர் ஜார் எல்லாமே செட்டாக வந்துடும் ஸோ நார்மலாக எங்களுக்கு மிக்ஸி போதும் புல்லட் ஓட எங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க இந்த ஜூசர் மிக்ஸியும் நீங்க வந்து வச்சிருக்காங்க ரொம்ப சூப்பரா இருக்குது கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட்டில் கொடுத்துருக்காங்க பார்க்கறதுக்கே அட்ராக்டிவா இருக்குது ஸோ இந்த மாதிரி சின்ன மிக்ஸி வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி புல்லட் ஜார் வாங்கிட்டோம் அப்படின்னா ஜூஸ் ரெடி பண்ணுறதுக்கு பொடி அரிக்கிறதுக்கு எல்லாமே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் ஸோ அந்தளவுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது ஸோ நிறைய ஆஃபரும் நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் டைமில் கொடுத்துருப்பாங்க நியூ இயர் டைமில் கொடுத்துருப்பாங்க ஸோ மற்ற டைமில் பார்த்திங்கன்னா அதே ப்ரைஸ்லாம் இருக்கும் அப்பப்போ அப்டேட்டிங் கொடுத்துட்டு தான் இருக்காங்க ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த புல்லெட் ஜார் மட்டும் எங்களுக்கு தனியாக கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் மெசேஜ் பண்ணிகிட்டு இருக்கீங்க ஸோ தனியாக நீங்கள் வாங்கிக்கலாம் முடிஞ்சால் நான் வந்து லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன் செக் பண்ணி பாருங்கள் புல்லெட் ஜார் வந்து குவாலிட்டி வைஸ் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குது நம்ம பர்ஸ்னலாக புல்லட் ஜார் வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் இப்போது டூ இயர்ஸ்க்கு மேலேயே ஆகுது ஒரு பிரச்சனையும் இல்லை ரொம்ப சூப்பராகவே கிச்சனில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் டெய்லி குக் பண்ணுறதுக்கு நாங்கள் அந்த புல்லட் ஜார் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் ஸோ பொடி ஐட்டம் மசாலா எல்லாம் அரைக்கிறதுக்காக இருக்கட்டும் நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு குக்கிங்க்கு தேவையானது எல்லாமே இதில் தான் நான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் ரொம்ப சூப்பர்வாகவே மெயின்டெனெயின் ஆகுது ஸோ நான் வந்து லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம் நீங்கள் ஆன்லைன்லேயே கூட ஆர்டர் பண்ணி பர்ச்சஸ் பண்ணிக்கலாம் ஷாப்பில் போய் விசிட் பண்ணி வாங்கலாம் ஆன்லைன்லையும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம் ஸோ அப்பப்போ புல்லட் ஜாரும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆஃபர் ப்ரைஸில் கொடுப்பாங்க ஸோ அந்த டைம் பார்த்து நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா ஆஃபர் ப்ரைஸ்லேயே பர்ச்சஸ் பண்ணிக்கலாம் இப்போ என்ன ப்ரைஸில் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன் செக் பண்ணி பார்த்துக்கோங்க blade எல்லாம் நல்லா ஷார்ப்பாக சூப்பராகவே இருக்குது ஸோ டூ இயர்ஸுக்கு மேலேயே நம்ம வந்து நம்ம வீட்டில் நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் ஸோ நான் வந்து இதில் ரிவ்யூ இதிலேயே சொல்லிட்டேன் ஏற்கனவே நம்ம சேனலில் விளாகில் குக் பண்ணுறப்ப நான் வந்து காமிச்சிருப்பேன் புல்லட் சார் நான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு ஸோ நெக்ஸ்ட் வந்து அந்த ஃபுட் ப்ராசஸரோட அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து டிஸ்பிளேயில் வச்சுருக்காங்க இது வந்து டஸ்டர் மாடலும் விடியம் டஸ்டர் மாடலில் வர மிக்ஸி கலெக்ஷனும் ஃபுட் ப்ராசஸரோடு வர்றது எல்லாமே வந்து டிஸ்பிளேயில் வச்சுருக்காங்க ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கேஸ் ஸ்டவ்ஸு மிக்ஸி கிரைண்டரு இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம கிச்சன் அப்ளையன்சஸ் எல்லாமே மெயின் ஃப்ளோரில் இருக்குது நீங்கள் வந்து ஷாப்புக்கு போயிட்டு விசிட் பண்ணி பாருங்கள் நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கு ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பாத்தீங்கன்னா புல்லட் ஜார் வந்து நம்ம வந்து எப்படி மெயின்டெனின் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிச்சனில் வந்து நம்ம யூஸ் பண்றப்ப யூஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொஞ்சம் ஹெவியாக நம்ம வந்து குக் ஏதாவது அரைக்கிறோம் அப்படிங்கும் போது அரைச்சு முடிச்சிட்டு நம்ம வந்து அதுலயே தண்ணி புடிச்சி மறுபடியும் ஒரு பல்ஸ் வச்சு நம்ம கீழே ஊத்திட்டு வாஷ் பண்ணி உடனே எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா புல்லட் ஜார் வந்து நமக்கு வந்து ரொம்ப வருஷத்துக்கு வந்து மெயின்டைன் பண்றதுக்கு ரொம்ப சூப்பர்வா இருக்கும் ஸோ எந்த பொருளுமே ரொம்ப சூடோடு போடக்கூடாது லைட்டாக இருக்கும்போது நம்ம போட்டு அரைச்சிக்கலாம் ஸோ இதுதான் மெயின்டெனன்ஸு நெக்ஸ்ட்டு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஹேண்ட் பிளண்டரும் இருக்குது நீங்கள் வந்து புள்ளச்சாரில் சூடாக போட்டு அரைக்க முடியா அரைக்க எல்லாமே இந்த மாதிரி கீரை பருப்பு இந்த மாதிரி மசிச்சு நம்ம வந்து எடுக்கிறதுக்கு ஹேண்ட் பிளெண்டரும் ஷாப்பில் வந்து அவைலபிளாக இருக்குது ஸோ ரெண்டு கலரில் வந்து கொடுத்துருக்காங்க ஒன்றும் பர்பளில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா கிரே அண்ட் ஒயிட்டில் கொடுத்துருக்காங்க ஸோ ஹேண்ட் பிளெண்டரும் ரொம்ப சூப்பராக இருக்குது நீங்கள் ஆன்லைனில் கம்பேரிஷன் பண்ணும்போது சல மீனாட்சின் மீனாட்சி ஹேண்ட் பிளெண்டர் ரொம்பவே வந்து கிச்சன் ஃப்ரெண்ட்லியாக கொடுத்துருப்பாங்க ஸோ சூப்பராக மேக் பண்ணியிருக்காங்க இந்த ஸ்ட இந்த நாப் எல்லாம் வர்றது எல்லாமே பிளேடு எல்லாமே நல்லா ஷார்ப்பாக சூப்பராக கொடுத்துருக்காங்க அதே போல் நம்ம வந்து ஹேண்ட் பிளெண்டர் வந்து மாட்டி வைக்கிறதுக்கு கவுண்டர் டாப்லே ஒரு சின்ன ஒரு டூல்ஸ் கொடுத்துருவாங்க அதை நம்ம ஃபிட் பண்ணிட்டு நம்ம வந்து ஹேண்ட் பிளண்டரை வந்து ஹேண்டியாக மாட்டி வச்சுக்கலாம் ஸோ இதில் வந்து நிறைய அட்டாச்மெண்ட்டும் உங்களுக்கு வந்து வந்துடும் நம்ம தயிர் வந்து சிலுப்புறதுக்கு தனியாக ஒரு அட்டாச்மெண்ட்டு அதுக்கப்புறம் ஜூஸ் போடுறதுக்கு நெக்ஸ்ட் வந்து பருப்பு கடையை இந்த மாதிரி நிறைய பிளேட்ஸ் வந்து அட்டாச்மெண்ட் வந்துடும் நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு க்ரே அண்ட் வால் ஒயிட்டில் ஹேண்ட் பிளண்டர் வந்து அவைலபிளாக இருக்குது ஸோ சேலம் மீனாட்சி அண்ட் ஓன் ப்ராண்டட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்க கேஸ் ஸ்டாப்பில் இருந்து மிக்ஸி கிரைண்டர் கலெக்ஷன்ஸு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுட் ப்ராசஸரோடு வர பிக்சி கலெக்ஷன்ஸு புல்லட் ஜாரு ஹேண்ட் பிளெண்டரு இது எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது இது மட்டும் இல்லாமல் மீனாட்சி அண்ட் மீனாட்சி ஓன் ப்ராண்டட் கலெக்ஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குக்வேர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறைய புதுசு புதுசாக லான்ச் பண்ணிகிட்ருக்காங்க உங்களுக்கு வந்து சர்விங் பர்பஸ்க்காகட்டும் அண்ட் சர்விங் பர்பஸ்க்காகட்டும் ட்ரைப்ளே குக்வேர் ஆகட்டும் காஸ்டைன் குக்வேர் ஆகட்டும் பஞ்சலோக குக்வேர் ஆகட்டும் இது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அவைலபிளாக இருக்குது ஷாப்பில் ஆன்லைன்லேயும் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய குக்கர் கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் வந்து ஆஃபர் ப்ரைஸ்லேயே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஸோ நம்ம சேனலில் சேலம் மீனாட்சியின் மீனாட்சி ஷாப்பில் இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறைய ரிவ்யூ கொடுத்துருக்கோம் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம சேனலில் நீங்கள் விசிட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிளேலிஸ்ட்டே வந்து மீனாட்சியின் மீனாட்சி ஷாப்பில் இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு செக் பண்ணி பாருங்கள் இது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் ரிவ்யூஸ் குக்வேர் ரிவ்யூஸ் எல்லாமே நம்ம கொடுத்துட்ருக்கோம் அந்த வீடியோஸும் பார்த்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் இன்னும் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வீடியோ உங்களுக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிறது எல்லாமே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் இந்த வீடியோ பார்க்குறது மட்டும் நீங்கள் வந்து வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அவங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் இன்னும் நிறைய குக்கர் கலெக்ஷன்ஸ்லேருந்து கிச்சன் அப்பெயின்சல்ஸில் இருந்து உங்களுக்கு நம்ம சேனலில் வந்து ஸோ இதோடு இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்கும் பெரிய பெரிய தேங்க்ஸ் இன்னும் நல்ல நல்ல கண்டென்டோடு நான் வந்து உங்களை சந்திக்கிறேன் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்